ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கிரேவி தான். இது ஒரு விதமான டேஸ்ட்டில் இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தேவையான பொருளை பார்த்துடலாம்.
நெக்ஸ்ட் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன்.
அஞ்சு கிராம்பு, ரெண்டு துண்டு சின்ன பட்டை, அதுக்கப்புறமா நான் அஞ்சு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து புதினா, மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழுத்த பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஹாஃப் கேஜி சிக்கன் கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஒரு கொத்து மல்லி இலை. இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளார. ஆன் பண்ணிவிட்டு இந்த கரண்டிக்கு நாலு கரண்டி ஆயில் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஆயில் வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிடலாம். நம்ம வந்து இந்த தாளிப்பை வந்துட்டு லைட் ஹீட்டில் தான் கொட்டணும். எதனால் அப்படின்னா இந்த பொடிச்ச சோம்பு வந்து கரிஞ்சிரும். நம்ம சோம்பு வந்து பொடிச்சு போடுறதுனால வாசனை நல்லாவே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவில் பொடிஞ்சா போதும். இப்போ வந்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கோல்டு கலரில் ஆகணும். கோல்டு கலரில் வந்தது நம்ம மற்றத்தை வந்து சேர்க்கலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் இந்த அளவில் கலராக வந்தது போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோடைய பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு எடுத்து வச்சிருந்த புதினா இலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை அதோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோடைய பச்சை வாசனை போனதும் இப்போது அடுத்து தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். இப்போது இந்த தக்காளி மசியறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து பிசு பிசுன்னு ஆகணும். இங்கே பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவில் மசிஞ்சாலே போதும். இப்போ வந்து மசாலா வந்து சேர்த்துடலாம். இப்போது மசாலா என்னதுன்னு சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் உப்பு, ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள், மூணு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒன்றரை ஸ்பூன் மஞ்சள் தூள். நான் வந்துட்டு உப்பு வந்து தக்காளிக்கு ஆல்ரெடி சேர்த்துருக்கேன். இப்போது மசாலாவுக்கு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருக விடாமல் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருக விடாமல் வறுத்துக்கோங்க. இப்போது இதை நல்லா வதக்கியாச்சு இல்லையா? இந்த மாதிரி ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சிருந்த சிக்கனை சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், நான் சிக்கனை சேர்த்துட்டேன். சிக்கனையும் ஒரு நிமிஷம் நல்லா இந்த மசாலாவோட பரட்டி எடுத்துடலாம். பரட்டிட்டு காட்டுறோம் பாருங்கள். இப்போ கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. பாருங்கள், சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். தண்ணி வற்றி வரும்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். போட்டாச்சு, கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சிருந்த மல்லி இலையை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நேரத்தில் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சிக்கன் கிரேவி ரொம்பவே சூப்பரான கன்சிஸ்டன்சியில் ரொம்பவே அல்டிமேட்டாக ரெடி ஆச்சு. இது வந்து எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.